மருத்துவமனை வராண்டாவில் முன்வாசலை பார்த்தபடி அமர்ந்திருந்த சங்கரின் பார்வை இலக்கில்லாமல் வெறித்து கொண்டிருந்தது. முன்வாசல் தோட்டத்தில் இருந்த அழகிய பூக்களின் அசைவோ, வெள்ளை உடை செவிலியர்களின் பரபரப்பான நடமாட்டமோ, பார்வையாளர்களுக்கான இருக்கையில் அமர்ந்திருந்த துரு துரு குழந்தையோ எதுவுமே அவனது கவனத்தை கவரவில்லை. சுமதி, சுமதி, தாரக மந்திரம் போல் மனம் அந்த பெயரை மட்டுமே இடைவிடாமல் ஜெபித்து கொண்டிருந்தது. சுமதி பெயரைப் போலவே அவள் நினைவுகளும் இனித்தன. மனம் பதினெட்டு வருடங்கள் பின்னோக்கி பயணித்தது. சுமதியை பெண் பார்த்துவிட்டு வந்த அன்று அம்மா, அப்பா, தங்கை எல்லோரும் அவள் புராணமே பாடிக்கொண்டிருந்தார்கள். அவள் கொண்டு வந்து தந்த கேசரி போண்டாவிலிருந்து அவர்கள் வீட்டு சுவர் அலங்காரம் திரைச்சீலை வரை சுமதியின் கைவண்ணம் மிளிர்ந்தது. சுமதியின் சமையலையும் கைவேலைகளையும் அவள் இன்டீரியர் டெக்கரேஷன் கோர்ஸ் முடித்திருப்பதையும் அவள் தந்தை புகழ்ந்ததில் தவறே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். திருமணம் முடிந்த இரண்டாம் நாள் வந்திருந்த பரிசு பொருள்களையெல்லாம் பிரித்து பார்த்து கொண்டிருக்க சுமதி மட்டும் பரிசு பொருள் சுற்றி வந்த வண்ணத்தாள்களை பொறுமையாக நீவி மடித்து வைத்து கொண்டிருந்தாள். அதை எதுக்குமா பத்திரப்படுத்துகிற? அம்மா கேட்க, இருக்கட்டும்மா, எப்பவாவது உபயோகப்படும். சுமதியின் பதிலுக்கு எல்லோரும் சிரித்தார்கள். டே சங்கர், உனக்கு சரியான பொண்டாட்டி தாண்டா வந்து வாச்சிருக்கா, கேலி செய்தார் சித்தப்பா. அண்ணா, ஃபேஷன் மாறிடுச்சுன்னு ஷூ கூலிங் கிளாஸில் இருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு புதுசு புதுசாக வாங்குவியே, இனிமே என்ன பண்ண போறியோ? தங்கை பொய்யாக கவலைப்பட்டாள். ஆனால் தங்கை சொன்னது போல் சுமதி சங்கரின் சுதந்திரத்தில் தலையிடவில்லை. அவள் போக்கே தனி. அவளுக்கு எந்த பொருளும் வீணாகக்கூடாது. ஒன்று அது அழகான கைவினைப் பொருளாக மாறி வீட்டை அலங்கரிக்கும், அல்லது தேவைப்படுபவர்கள் கைக்கு சென்றுவிடும். தோட்டத்து மலர்களை பூஜைக்கு போக பக்கத்து கோவிலுக்கு கொடுத்து விடுவாள். காய்கறி பழத்தோல் தோட்டத்தில் உரமாகிவிடும். அம்மாவின் பழைய காட்டன் புடவைகளை மெல்லிய படுக்கைகளாக தைப்பாள். அது வீட்டு வேலைக்காரி மற்றும் தோட்டக்காரர் வீட்டு குழந்தைகளின் மெத்தைகளாகிவிடும். குழந்தைகளின் சிறியதான துணிகள், விளையாட்டுப் பொருள்கள் கூட அனாதை இல்லங்களுக்கு உடனுக்குடன் தந்து விடுவாள். அம்மாவின் தேவை மட்டுமல்லாமல் வீட்டில் அனைவரது தேவைகளையும் குறிப்பறிந்து நிறைவேற்றுவாள். சங்கர் அலுவலக வேலையாக ஊர் ஊராக பறந்து கொண்டிருந்தாலும் வீட்டினரின் தேவைகள், குழந்தைகளின் படிப்பு, உறவினர் நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள் என்று எதுவுமே தடைபடாது. திடீரென்று அவன் நினைவு தடைப்பட்டது. அம்மாதான் அவன் தோளை பற்றியபடி விசும்பிக் கொண்டிருந்தாள். என்னால் தாண்டா சங்கர் இப்படி ஆச்சு, என்னை பிடிக்கத்தாண்டா அவள் ஓடி வந்தா, ஆனால் பொல்லாத விதி அவளை பிடிச்சிடுச்சே.
அழுத அம்மாவை சங்கரின் குழந்தைகள் அணைத்து கொண்டார்கள். அழாதே பாட்டி, அம்மா நம்மை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க, நம்மோட தான் இருப்பாங்க. பதிமூன்று வயது பெண் பாட்டியை தேற்றினாள். குளித்துவிட்டு வெளியே வந்த மாமியார் தலை சுற்றி கீழே விழப்போவதை சமையலறையிலிருந்து பார்த்த சுமதி அவரை தாங்கி பிடிக்க வேகமாக ஓடிவர கையில் இருந்த எண்ணெய் கிண்ணம் தவறி விழுந்து அறை முழுவதும் சிதறியது. அதில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இதோ தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் சுமதி இருப்பதை விதியென்று சொல்லாமல் வேறு என்னென்பது? பெரிய டாக்டர் அறையிலிருந்து இவர்களை நோக்கி வந்தார். மெதுவாக எழுந்த சங்கரின் தோள்களை தொட்டு அமர்த்தி அருகில் அமர்ந்தார். மனதை திடப்படுத்திக்கோங்க சங்கர், எங்களால் முடிந்தவரை முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம். கடவுள் அனுகிரகம் இல்லை, பிரெயின் டெட், உயிர் மட்டும்தான் இருக்கு. அம்மா பிள்ளைகளை அணைத்து கொண்டு கதற இவன் கல்லாய் இறுகி போனான். விஷயம் கேள்விப்பட்டு யார் யாரோ வந்தார்கள். மரத்து போனவனாய் அமர்ந்திருந்தான் சங்கர். கடைசியாய் டாக்டர் சொல்லிவிட்டு போனதை மனம் எதிரொலித்து கொண்டே இருந்தது. சாரி சங்கர், உங்களுக்கு ஆறுதல் சொல்ல எனக்கு வார்த்தைகள் இல்லை. ஆனால் நீங்கள் விரும்பினால் உங்கள் மனைவியின் உறுப்புகளை தேவைப்படுபவர்களுக்கு தானம் செய்வ செய்யலாம். இது முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம்தான். டாக்டரின் வேண்டுகோளை பிள்ளைகளிடம் எப்படி சொல்வது? அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாதே. சுமதியின் பெற்றோரையும் தாயையும் எப்படி தேற்றுவேன்? கடவுளே! அப்பா! பிள்ளைகளின் அழைப்பில் கலைந்து நிமிர்ந்தான். அப்பா, என்னப்பா யோசிக்கிறீங்க? நமக்கு இவ்வளவு வசதி இருந்தும் அம்மா எந்த பொருளையும் வீணாக்கியதில்லை. எந்த விதத்திலாவது அது மறுபடியும் உபயோகிப்ப உபயோகிக்கும்படி செய்வாங்க. யாருக்காவது அது பயன்படணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்க அம்மா இறந்த பிறகும் அவங்க உடல் மற்றவங்களுக்கு பயன்பட்டா அம்மாவோட ஆத்மா சந்தோஷப்படும். டாக்டர் சொன்னபடி செஞ்சிடுங்கப்பா. மகன் பேச பேச கவலையையும் துக்கத்தையும் மீறி அவன் மனம் தெளிவடைந்தது. சங்கர் டாக்டரின் அறையை நோக்கி மெல்ல நடந்தான். கதை முடிந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.